Sabarimala செல்லும் ஒவ்வொரு பாதைக்கும் ஒரு ரகசியம் இருக்கு. ஆனா இந்த பாதை யாரும் திரும்பாத பாதை. அந்த இரவு அருண் ஒரு shortcut எடுத்தான். ஆனா அந்த shortcutல மூன்று நிழல்கள் காத்திருந்தன. அவர்களின் நோக்கம் ஒன்று மட்டுமே, Karumbali. நான் ஏன் இதை சொல்லுறேன்னு புரிஞ்சிக்கணும்னா ஸ்கிப் பண்ணாம கவனமா கேளுங்க. இரவு குமிழ்ந்து போகும் நேரம். சாலையில் இரண்டு மின்விளக்கு ஒளி மட்டுமே. அருண் சைக்கிளை ஓட்டி Sabarimala க்கு போகும் சிறுகுடிகளை கடந்து வேகமாக பாய்கிறான். அவனுக்கு உள்ளுக்குள் ஒரு பதட்டம். ஏன் என்பதை அவனுக்கே தெரியாது. வேலையாலோ அல்லது நீண்ட தனிமையாலோ. அந்த நேரத்தில் அவன் முன்னே ஒரு சிகப்பு ஒளி ஒளிர்ந்தது. அது சாதாரண ஒளியா இல்லை, சுவரை கிழித்து உடைக்கும் மாதிரி. காட்டின் மறுபக்கத்திலிருந்து வரும் ஒரு அழைப்பு போல. அருணின் மனசு உடனே குலுங்குது. வழி தவறிட்டேனா என்று அவன் நினைக்கிறான். ஆனா ஜிபிஎஸ் வேறதான் சொல்றது. அடுத்த டேர்ன். அவன் வலப்பக்கம் பார்ப்பான். மரங்கள் எல்லாம் ஒன்றாக நெருங்கி அதிரும் நிழல்கள் போல தெரிகின்றன. அந்த சூழ்நிலையில் அவனுடைய உள்ளம் ஒரு விஷயத்தை சொல்கிறது. இது எச்சரிக்கை இல்லை, இது அழைப்பு. அருண் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்கிறான். ஹெல்மெட்டை பொருத்தி லைட்டை உயர்த்தி நெடுஞ்சாலையை தொடர்கிறான். ஆனா ஒவ்வொரு அடி முன்னேறியதும் இரவு அவனுக்கு குத்தும் முள்களை தானே காட்டுவது போல. ஒவ்வொரு மீட்டரும் சாதாரணத்திலிருந்து பயங்கரத்துக்குள் அவனை இழுத்துச் சென்றது. இந்த நேரமே அருணுக்கு முதல் சந்தேகம். இங்கேயே போகணுமா அல்லது திரும்பிடலாமா? அவனை தேர்வு செய்ய வைத்த முதல் இரவு அது. அருண் முன்னே அந்த ஓரங்கப்பாதையின் நடுவே மூன்று நிழல்கள் நிற்கின்றன. முதல் பார்வைக்கு அவை சாதாரண அலை போல மெதுவாக அசைந்தது. ஆனா சில வினாடிகளில் அவை உருவம் எடுத்தது. மனித உடலின் வடிவு, மனித நடையின் தோற்றம், ஆனா மனிதனைப் போல இல்லாத இயக்கம். அவங்களோட கண்கள் மின் விளக்கை கிழித்தெறியும் மாதிரி வெள்ளை ஒளியில் மிதக்கும். முகம் முழுக்க கருப்பு பூச்சு. அதெல்லாம் பார்த்த அருண் மூச்சே பிடிக்காமல் போனான். நிசப்தம். சுற்றுல முழுக்க சும்மா ஒரு அழுத்தம். மூன்று நிழல்கள் ஒரே நேரத்தில் ஒரே திசையில் சுழல ஆரம்பிச்சது. அருண் பைக் திருப்பி ஓட முயற்சி பண்ணினாலும் அவைகள் முன்னாடியே அவனை சுற்றி வளைத்துட்டாங்க. அவன் இதயத்திலிருந்து ஒரு குடை சப்தம், ஒரு உளறல் தானாக வந்தது. அந்த ஒளிரும் கண்களில் இருந்து ஒரு செய்தி நேரா அவன் தலையில மோதுது. நீ தனியா இல்ல, நாங்கள் காத்திருந்தோம். சத்தமே இல்ல. ஆனா அந்த நிழல்கள் மூளைக்குள்ளேயே பேசுற மாதிரி. அருணுக்கு அப்போதே புரிந்தது, இந்த நேரம் தாண்டி போனாதான் உயிர், இல்லன்னா இங்குதான் முடிவு. அருண் முன்னே தூங்கிய ஓரங்கப்பாதையின் நடுவே மூன்று நிழல்கள் தோன்றியன.
ஆரம்பத்தில் அவை சிறு சிறு அலைகளைப் போலவே இருந்தது. பின்னர் வடிவமெடுத்து மனித உறுப்பு மாதிரி புரியும். அவை நிலத்தை தொட்டு நடக்கின்றன. ஆனால் அவற்றின் இயக்கம் மனிதருடையதே அல்ல. கண்கள் அறையிலிருந்து வெள்ளை நிறத்தில் மிதப்பது போன்றே ஒளிர்கின்றன. முகங்கள் காரமாக பூசப்பட்டுள்ளன. அவர்கள் யாரும் பேசவில்லை. அவர்களுக்குள் உள்ள பரபரப்பு மட்டும் அவனைச் சுற்றி மாளிகையாக மடங்குகிறது. மூன்று நிழல்கள் ஒரே நேரத்தில் ஒரே திசையில் சுழலும். எப்படி என்றால், அருண் தன் பைக் திரும்பி ஓட்ட முயற்சி செய்தபோது அவைகள் அவனை விளக்கமின்றி முறையாகச் சுற்றிவிட்டன. அவன் இதயத்திலிருந்து ஒரு குடை சப்தம் எழுகிறது. ஒளிரும் கண்களில் இருந்து அவன் தன்மை கொடுமையை உணர்ந்தான். இந்த பகுதி மனசில் நுழையும் விழிப்புணர்வு. அவன் தனியாக இருக்கவில்லை. அவனை ஏதோ திட்டமிட்ட இவர்கள் அமைத்தனர். சத்தமில்லை, ஆனாலும் அவைகள் பேசுகிற தன்மை. இடர் நேரம் அதன் முன் நின்றால் உயிர் காண முடியாது என்று கடந்த நடந்த ஆகாரத்தில் அருண் உணர்கிறான். அருணோட முயற்சிக்கும் போது நிலம் தன்னம்பிக்கையோட உடைந்து போனது. பைக் ஸ்கிட் செய்து விழுந்தது. மழை தண்ணீர் முகத்தில் விழுந்து அவனுக்கு இருளை இன்னும் வலுப்படுத்தியது. மூன்று நிழல்கள் நெருங்கின. அவை ஒரு முறை ஒரு முறை முன்னணியில் தோன்றுகின்றன. ஒருவன் மரத்தின் கிளையில் ஏறி பறக்க, இன்னொருவர் இடதுபுறம் வழியை அடை, மூன்றாவனும் நேராக காக்கின்றனர். இது ஒரே நேரத்திலான சூழல். ஒரே நேரத்தில் பல மூலங்களிலிருந்து தாக்குதல். அவர்கள் இணைந்து செயல் பண்ணுகிறார்கள். ஒரு கட்டமைப்பாக தொங்கியுள்ள சத்த சிக்னலால் குளிர்ச்சியை ஏற்படுத்துகின்றனர். That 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 என மரம் அடிப்பது போன்ற ஒலி. அவன் உந்தரின் அடியிலிருந்து பரபரப்பு பெருகுகிறது. மனிதர்கள் போன்ற சத்தம், ஆனால் மிருகமாய் ஒலிக்கிறது. அருண் உள்ளுள் புணர்ச்சியோடு தன்னை காப்பாற்ற என்ன என்பதை யோசிக்கின்றான். ஓடவேசாமல் உயிரை போராடுவது அல்லது மறைந்து கொண்டு எதிர்ப்பங்கு கணக்கிட்டு பிரவேசித்தல். இங்கே நெருங்கிய மனமுடிவு அவன் மனதில் ஒரு நினைவில் தாவிக்கின்றது. எந்த திசையிலோ ஓடினால் சாவல்ல, ஆனால் நிறுத்தினால் இன்னும் மோசம்தான். இந்த உள்நிலை போராட்டம் இந்த பகுதியில் பெரிதாய் வளரும். மூன்று பேரின் ஓட்ட சத்தம் மரங்களின் முன்வட்டத்தை கடந்து இரவின் இருளை கலைத்துக் கொண்டு அருணை அடிக்கத் தாழே வருகிறது. பூமியை தொட்டுக் கொண்டிருக்கும் அவர்களின் காலடியின் ரிதம் சுமந்த குரலாக கேட்கப்படுகின்றது. மரங்களை கடக்கும் ஒலி, மண்ணின் கைப்பிடித்த சத்தம், அகப்பட்ட பத்தங்களின் வீரம். அவன் ஓடுகிறான்.
கால் கால் முள் வெட்டுகிறது, தோல் சிதறுகிறது. ஆனா அவன் வலியை கவனிக்க மாட்டான். நிர்வாக்கமாய் ஓடுவதே அவனுடைய முடிவு. இவர்கள் வேட்டைக்காரர்களின் அழுத்தமான மண்டலத்தில் திட்டமிட்டு நடப்பது தெரிகிறது. ஒருவர் சூரிய ஒளியின் எதிரில் சுட்டுக் கொள்கிறான். மற்றவர் பாதையை அடைவதற்கு மரங்களை தன் பயங்கரவாதமாக இயக்குகிறார். மூன்றாவது சித்திரத்தின் தலையில் இருக்கிறார். அவன் சுத்திரமாய் தப்ப முடியாமல் போகும் ஒரு நிலை உருவாகிறது. இந்த பகுதி ஒவ்வொரு வினாடியிலும் தற்போதைய உயிரடைதலை உணர வைக்கிறது. கொஞ்சம் தப்பினாலே கூட அது கடைசி நிமிடம் இருக்கும். பின்வாங்கி துப்புகிறாரோ என்று நினைத்தபோது தூரத்தில் ஓர் ஓசை, ஓவியம் போல ஓசை, நீரின் ஓசை. அருண் தன்னை காட்டிலிருந்து ஓட்டி வந்த வேளையில் நதிக்கரை காண்கிறான். அது மீக்கும் ஒளியாய் தோன்றுகிறது. ஆனால் அந்த நீர் ஆழமாகவும் வெகுவாகவும் ஓடுகிறது. அவனுக்கு தெரிகிறது, குதித்தால் ஓடு, நிற்கப் போனால் பிடித்துக் கொல்லப்படும். அவனின் உள்ளே ஒரு விற்று, குதிச்சு மறைவோம். அவன் மனதில் ஐயப்பா பயம் ஆவி கூடி ஐயப்பா என்று சொல்கிறான். நீருக்குள் அவன் எதை கடத்தி கொண்டும் குதித்தான். அது தற்கொலை போல் தோன்றக்கூடும். ஆனால் அதுதான் ஒரே வாய்ப்பு. நீரில் மூச்சை கட்டிக்கொண்டு தன்னைத்தான் காத்திருக்கிறான். கண்ணின் கீழ் குரூரங்களின் ஒளிகள் மட்டுமே பளபளப்பதாக இருக்கின்றன. இந்த பகுதியின் இழைப்பு நீரில் வாழ்நாளே பொறுப்பில்லாத அனுபவம். அவன் நீரில் சேரும்போது காத்திருக்கும் மாலை போல் ஒரு நேரம் நீர் அவனை கடித்து கிழிக்கும் மாதிரி என்ற உணர்வு. இதுவே முதலில் அவன் மாறாதே என்பது கதையை பரபரப்பாக்குகிறது. அருண் நீரில் உடல் பதறிக் கொண்டிருந்தாலும் தன்னைத்தான் சுட்டுக்கொண்டு கரை கொண்டு மீண்டும் நிலத்துக்கு ஏறுகிறான். அவர் உடன்பிறப்பாக இருக்க முடியாது. குருதி போல சளி உதிர்ந்தாலும் ஓட்டும் தன்னம்பிக்கையே அவனை உயிருக்குச் சாய்த்துக் கொண்டு செல்கிறது. கரையில் திரும்பி பார்க்கும்போது மூன்று கொலையாளர்கள் இசைவாக புலனாக நின்று அவர்களுக்கு சிறிதும் அச்சமுமில்லை. அவர்கள் அந்த திசையிலிருந்து வேகமாய் திரும்புகிறார்கள். இதுவரை அவன் நினைத்ததை விட அவை திட்டமிட்டவை. அவன் உடலை குலைக்க வைத்துக் கொண்டே ஒரு கடைசி போராட்டத்தை ஏற்படுத்துகிறான். மரம் ஒன்று எடுத்து அருகில் இருக்கும் பழைய எண்ணெய் விளக்குக்குள்ள துண்டை அடித்து தீ வைரங்கள் உருவாக்குகிறான். தீ பரவும்போது அந்த பகுதி குழப்பமடையும். கொலையாளர்கள் அச்சமடைந்து தப்புகிறார்கள். அவன் அதுவே தப்பிக்கச் செய்து காப்பாற்றும் வாய்ப்பாக மாறுகிறது. இதில் குறிப்பிடத்தக்கது அவனின் பரிதாபமும் மனவலியாலே மட்டுமே முடிந்த ஒரு விண்ணப்பம். அவன் ஓடிக்கொண்டிருக்கும் போது ஒரு பழைய ஷெட் ஒருதன் முன் தெரிகிறது. அது வழக்கமான கால்நடை அடுக்கை கூடம் போலத்தான். ஆனா இது வேற. கொடூர சேவைகள் முன்னிட்ட ஷெட்டு, மர நறுமணம், சாதாரண பாதை ஒளிக்கொளி இல்லாத கருமையான காட்சிகள். அவர் திடீரென்று அடித்து பிடிக்கப்படுகிறார். முகமூடி ஒருத்தர் அவனை பலமாக அடிக்கிறான். இரத்தத்தின் சுவை வெறுமையாக வாயில் உணரப்படுகிறது. அதையெல்லாம் விபரமாக கூட சொல்ல முடியவில்லை. அந்த ஷெடில் அவர் பார்ப்பது கத்திகள், கைப்பிடிகள், மாய்ந்த பொருட்கள், அனைத்தும் வன்முறையின் சான்றுகள். இந்த பகுதி அவனுக்கு மிகப்பெரிய சோதனை. அவர் சாவை நோக்கினான். ஆனால் அந்த நேரத்தில் மனதில் மீண்டும் ஒலி, ஐயப்பா. அது அவனை நிரூபிக்கும் மக்கள் மீதான நம்பிக்கை. ஆனா இங்கே நம்பிக்கை மட்டுமே போதுமானதா என்பது கேள்வி. அருண் அந்த ஷெடில் எதிர்நீச்சலாக கட்டப்படுகிறான். இதுவே கதையின் மனம் இடிக்கும் இடம் மற்றும் பெரும் பரபரப்பின் தொடக்கம். கொலையாளர்கள் அருணை குறிப்பாக ஒரு சில நிழலுக்கு கொண்டு செல்லும் பொழுது அவர்கள் பேசத் தொடங்குகிறார்கள். அவர்களது வார்த்தைகள் அடையாளமின்றி சுவாரஸ்யமாகவும் ஆனால் பயமுறுத்தியவையாகவும் இருக்கின்றன. அவர்கள் சொல்வது தியாகம், பாதை சுத்தம். ஆனா அதற்கு பின்னால் வாழ்ந்த மனிதர்களுக்கு செய்யப்படுவது ஒரு கொடுமை. அவர்கள் முகத்தை ஒரு கலாச்சாரம் போல மிருகக் காட்சிகளைச் சேர்த்து உயிரற்ற முகங்களை காட்டுகிறார்கள். அவர்கள் அருணை கட்டியிடித்தனர். அவருக்கு ஒரு பயங்கர சோதனை ஆரம்பிக்கிறது. இது நிகழ்ச்சி மட்டுமல்ல, இதன் மூலம் அவர்கள் ஐயப்பன் பாதையை எடுத்துக்கொள்வதற்கான தவறான விளக்காக பயணிகளை கருகச் செயல்படுகிறார்கள். அருண் மனதில் எழும் பயமும் இப்பொழுது அவன் தன்னைத்தான் அரசாங்கத்தின் வர்ணனை போல் காத்திருக்கிறார். அருண் நாசமாக இருக்க வேண்டாம் என்பது மனதிலிருந்து ஒரு தீவிர வாழ்விடமாக எழுந்து கொள்ளுகிறது. அவன் உடலில் மீதமுள்ள சக்தியை பயன்படுத்தி போராட ஆரம்பிக்கிறான். பல நிமிடங்களில் அவன் ஒரு கத்தியை பிடித்து ஒரு உறுப்பினர் ஐ கவிழ்த்தான். இதுவே மற்றவர்களில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறது. அந்த திருப்பம் ஒரு சிக்கலான மோதலுக்கு துளிரூட்டுகிறது. மழை அதன் கீழ் கொண்டு வர அவனை பாதிக்கிறது. மனதின் ஒரு பகுதி வெற்றி என்ற நிலையை நெய்திருப்பது போல இருக்கிறது. அந்த பகுதி மிகவும் குரூரமானது. அருணின் உள்ளுக்குள் போகும் வழிகளை நாம் அறிந்து கொள்கிறோம். அவர் கொலைக்காரர்களை விளக்கும் பொழுது அவன் தன்னைத்தான் நோக்கி நிற்கிறான். ஆனால் கடைசியில் ஒருவன் மீது வல்லுனரும் இல்லை என்று தெரிகிறது. அவன் ஒரு சுற்றுப்பட்டத்தை பயன்படுத்தி வெளிச்சத்தை தப்பிக்கிறான். அதனால் கதையின் கிளைமாக்ஸுக்கு வாயில் திறக்கப்படுகிறது. பயங்கரமான மோதலுக்கு பிறகு அருண் முழு ஈடுபாட்டுடன் கடைசி போராட்டத்தை நடத்தி கொள்கிறான். அவனுக்கு அருகிலிருந்த எண்ணெய் விளக்கை பயன்படுத்தி தீப்பெற வைத்து விடுகிறான்.
அந்த தீ கொலையாளர்களின் திட்டத்தை முழுக்க குழப்பமாக மாற்றுகிறது. தீ பரவும் போது ஊர் வரிசை இழக்கிறது. கொலையாளர்கள் அவனது முன் சிதறி ஓடுகிறார்கள். இந்த குழப்பத்தில் அருண் ஓடிக்கொண்டு வெளியே வந்து மின்தீவின் ஒளியில் மக்கள் குழுவினரை காண்கிறான். அவரை கையில் பிடித்துக்கொண்டு கடைசியில் Sabarimala போக்குவரத்து அதிகாரிகள் வந்து அவரை மீட்டெடுக்கின்றனர். அவரின் உடல், அவரின் கண்கள், அவரின் மனது அனைத்தும் அந்த இரவின் நினைவுகளால் நிரம்பியிருக்கும். அவர் மீட்டெடுக்கப்படும் பொழுது அவர் விண்ணப்பம் செய்கிறான். நேர்மையான பாதையை தேடு, தவறான பாதை கற்பனைக்கு அழைக்குவதாகும். கதையின் கடைசி சிந்தனை: மனிதன்தான் மிக பயங்கரம். நம்பிக்கையே உங்களுக்கு உயிரை காப்பாற்றும். ஆனால் அந்த நம்பிக்கையும் விட்டுவிடப்பட்டால் போதும். நீங்கள் இருந்திருந்தா அந்த மூன்று நிழல்கள் வழியை முடிச்ச அந்த நொடிக்கு என்ன பண்ணிருப்பீங்க? ஓட முயற்சிப்பீங்களா? இல்ல அந்த shortcut டை எடுத்ததே தவறுன்னு நினைச்சு நின்றிருப்பீங்களா? நீங்க இவ்வளவு நேரம் வீடியோ முடிவு வரை பார்த்திருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. அந்த இரவு அருண் பிழைச்சது அதிர்ஷ்டமா இல்ல தைரியமா? கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் பதில் அடுத்த கதையை பாதிக்கும்.